என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய புதிய பாடல்கள், நான் எழுதின சொந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து நீங்களும் கேளுங்கள், உங்களுடைய சபைகளில் பாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். உனக்காய் உலகில் வந்த தேவன் நானே, உறைவிட மறைவிடமாய் உனக்காயானே. உனக்காய் உலகில் வந்த தேவன் நானே, உறைவிட மறைவிடமாய் உனக்காயானே. உம்மை மறந்தா வாழ்வில்லையே, உம்மை நினைச்சா சுகம்தானே. உம்மை மறந்தா வாழ்வில்லையே, உம்மை நினைச்சா சுகம்தானே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். என் நாமத்தாலே நீ எதை கேட்டாலும் அதையே நான் செய்வேனே. என் நாமத்தாலே நீ எதை கேட்டாலும் அதையே நான் செய்வேனே. கண்ணீரின் பாதையில் நான் நடந்தாலும் கர்த்தரின் கரம் என்னை அணைத்துக் கொள்ளுமே. கண்ணீரின் பாதையில் நான் நடந்தாலும் கர்த்தரின் கரம் என்னை அணைத்துக் கொள்ளுமே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
மரண இருளின் நான் பள்ளத்தாக்கிலே அனுதினம் நான் நடந்தாலும், மரண இருளின் நான் பள்ளத்தாக்கிலே அனுதினம் நான் நடந்தாலும், கோலும் தடியும் கொண்டு தேற்றிடுவாரே, திகிலும் பயம் வந்தாலும் கலங்கிட மாட்டே. கோலும் தடியும் கொண்டு தேற்றிடுவாரே, திகிலும் பயம் வந்தாலும் கலங்கிட மாட்டே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.